அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 ஆண்டுகள் கழித்து 2026 உருவாகக்கூடிய இரட்டை ராஜ யோகம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் டபுள் ஜாக்பேட்டை அளிக்கக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களில் தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாற்றுவதோடு மற்ற கிரகங்களுடன் ஒன்றிணைந்து சுப அப்படி இல்லைன்னா அசுப யோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. சில சமயங்கள்ல சில கிரகங்களினுடைய நிலைகள் மற்றும் சேர்க்கைகளால் உருவாகக்கூடிய யோகங்கள் பல ஆண்டுகள் கழித்து உருவாகும் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வகையில 2026வது ஆண்டுல பல மங்களகரமான ராஜ யோகங்கள் உருவாக இருக்கிறது. அதுல தேவர்களின் குருவாக கருதப்படக்கூடிய குரு பகவான் 2026வது ஆண்டுல தனது உச்ச ராசியான கடக ராசிக்குள்ள நுழைந்து ஹன்ஸ் ராஜ யோகத்தை உருவாக்குகிறார். அதே நேரத்துல அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீன ராசிக்குள்ள நுழைந்து மாளவிய ராஜயோகத்தை உருவாக்குகிறார். இப்படி இவ்விரு கிரகங்களும் ஒரே வேளையில சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக இருக்கக்கூடிய இந்த யோகங்கள் தாக்கத்தை அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையும் காணப்பட போகிறது. இப்படி 12 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையும் இதனுடைய தாக்கம் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதோடு நல்ல புகழையும் செழிப்பையும் பெறப்போகிறாங்க. மேலும் வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதுல சந்தோஷம் பெருகும். தற்போது 2026 உருவாகக்கூடிய ஹன்ஸ் மற்றும் மாளவிய ராஜ யோகங்களால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல முதல் ராசியாக நாம பார்க்கவிருப்பது மகர ராசி அன்பர்கள். 2026 உருவாகக்கூடிய ஹன்ஸ் மற்றும் மாளவிய ராஜ யோகங்களால மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதுவும் 7வது வீட்டில் ஹன்ஸ் ராஜ யோகமும் 3வது வீட்டில் மாளவிய ராஜ யோகமும் உருவாக இருக்கிறது. இதன் விளைவாக வருமானத்துல உயர்வு ஏற்படும். முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்க பெறுவீங்க. திருமணமானவர்களினுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யுங்க. வாழ்க்கை துணையும் நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க பெறுவீங்க.
தொழிலில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கப் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயர செய்யும். இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள், நல்ல நல்ல எதிர்பார்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் அனுகூலத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நினைச்சதை விடவும் பல பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தங்களை தேடி வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இக்காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் அனுகூலத்தையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் மேற்கொண்டாலும் அதில் அதி நன்மைகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமான ஒரு பலன்களை, அதாவது வந்து ரெட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. நீங்கள் ஒரு வேளை புதுசாக வந்து பெரிய அளவில் விருத்தி பண்ணணும் இல்லை முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு அதில் நல்ல மாற்றங்கள், நல்ல பலன்கள் வந்து கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னே தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டாலும் கடந்த காலத்தில் கால தாமதம் ஆகி கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றின் பின் ஒன்றாக வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் நடைபெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுன்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. 2026 உருவாகக்கூடிய ஹன்ஸ் மற்றும் மாளவிய ராஜ யோகங்களால கன்னி ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில சாதகமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதுவும் 11வது வீட்டில் ஹன்ஸ் ராஜ யோகமும் 7வது வீட்டில் மாளவிய ராஜ யோகமும் உருவாக இருக்கிறது. இதனால இந்த ராசிக்காரர்களின் நிதி நிலைமை மேம்படுங்க. வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. வருமானத்துல கணிசமான உயர்வும் ஏற்படலாம். புதிய வழிகளில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. வங்கி இருப்புல உயர்வு ஏற்படும். சமூகத்துல செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய நட்பு கிடைக்க பெறுவீங்க. பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றின் மூலமாக நல்ல லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முயற்சியில் வந்து ஈடுபடுறீங்க, அது வந்து காலதாமதமாகுது, இல்லை பலரால் அது வந்து இடையூறுக்கு ஆளாகுது அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் சாதகமாக முடிவதற்குண்டான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாவதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறதுங்க. தொழில் வியாபாரம் சிறப்புற நடைபெறும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் எல்லா விதமான அனுகூலங்களையும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து நல்ல நல்ல பொருள் இன்பங்களை வந்து நீங்கள் பெறப்போகிறீங்க. வண்டி வாகன சேர்க்கை வந்து உருவாகும். சொத்து சுகம் சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆடைகள் அணிகலன்கள் உருவாகலாம். புதியதாக வீடு மனை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பல நாள் கனவுகள் நினைவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் நல்ல நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. மொத்தத்துல தங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்துல உருவாக இருக்கக்கூடிய இந்த ஹன்ஸ் ராஜ யோகமும் சரிங்க, மாளவிய ராஜ யோகமும் சரிங்க, மிகப்பெரிய அளவில் திடீர் பண வருவாயையும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் தங்களுக்கு தொழில் மற்றும் குடும்பம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தரவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மேஷம். 2026 உருவாகக்கூடிய ஹன்ஸ் மற்றும் மாளவிய ராஜ யோகங்களால மேஷராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. அதுவும் 4வது வீட்டில் குருவால ஹன்ஸ் ராஜ யோகமும் 12வது வீட்டில் மாளவிய ராஜ யோகமும் உருவாக இருக்கிறது. இதனால இந்த ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பங்களை பெறப்போகிறாங்க. மேலும் புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. பணி புரிபவர்களுக்கு உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு கிடைக்குங்க. வாழ்க்கை இனிமையாகவும் செழிப்பாகவும் இருக்கும். பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். பரம்பரை சொத்துக்கள் பிரச்சனையின்றி கைக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் திடீர் பண வருவாய் தங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதிர்ஷ்ட தேவதை தங்கள் பக்கம் இருக்க போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்கள் விடுதலை அடைவீங்க. பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய பிரச்சனை, உங்களுக்கு இருந்து வந்த ஜலதோஷ தொந்தரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வாழ்க்கை வந்து மகிழ்ச்சி கடல்ல பொங்கும் அப்படின்னே சொல்லலாம். பழைய நண்பர்களுடன் ஒன்று சேருவீங்க. நண்பர்கள் செய்த தவறுகளை கண்டறிவீங்க அப்படின்னே சொல்லலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உருவாகும். வியாபாரம், தொழில், படிப்பு, உத்தியோகத்தில் ஏற்றத்தை பெறப்போகிறீங்க.
பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றம் பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள்ல ஏற்றத்தையும் பெறுவீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக பெறுவீங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். அதே நேரம் முதலீடுகள் நிறைய செய்வீங்க. வியாபாரம் விருத்தி அடையும். இதயம் சார்ந்த விஷயங்கள், கொழுப்பு சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனத்தை செலுத்த பாருங்க. சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் 90% நன்றாகவே இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும்.